வணக்கம் மக்களே, welcome to London Revathi Vlogs. இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையோட ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் என்ன பூஜை வச்சுருக்கிறோம், என்ன படைச்சிருக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி பூவெல்லாம் வச்சு, அது எங்கள் கார்டனோட பூவு, அதுவே வச்சிட்டோம். பூ வச்சுட்டு ஒரு சொம்பில் தண்ணி வச்சுட்டு பழங்கள்லாம் வந்து வச்சாச்சு. தேங்காய் உடச்சி வச்சுருக்குறோம் ரெண்டு பக்கமும். பொரி மெயின் இன்னைக்கு அதுதான், பொரி தான். பொரியில எல்லாம் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை, இது வந்து கார கொழுக்கட்டை, இது வந்து சுண்டல், சிக்பி சுண்டல். ஆயுதங்கள் வச்சாச்சு, கிரேட்டர், சிசர், கத்தி அதெல்லாம் வச்சாச்சு. அப்புறம் நம்மளுக்கு வந்து மெயின் வந்து மைக்கு, லைட்டு சேனலுக்காக அதெல்லாம் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் என் பையனோட புக்ஸு அதெல்லாம் வச்சாச்சு. அதெல்லாம் வச்சுட்டு சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டோம். அனைவருக்கும் இனிய சரஸ்வதி அண்ட் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.